ඒ සස අනුවහයි ලක කුසලා ජයගහන කර කාල කිය යුද්ධ පැවත් කාල. யாரா ஆண்டு. உலக கின்னத்தை வெண்டர்து காலம் என்பது இந்த நாட்டிலே ுத்த சூழர் நடකා. තුර එවැනි සන්නධ ්‍යාපර යටත යටතතු ලති ුණ කා. அந்த கால කட்டத்தி லேு ஐ குழுுக்க அந்த யுத்த சூழலிலே செேல் பட்டார். සා තිබෙනවා. : ஆ கேட்டுருக்கிறேன். ඒ ලோක குුසලානය තරග කරපු දවසී. அந்த உலகக்கின்ன போட்டி நடந்த நாளிலே எம் சடங்கருவந்த அவி பிமத்தபான் தரங்கை நரபுபாபன் அந்த போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்து அந்த போட்டியை பார்வையிட்டார்கள் என்று நான் கேட்டிருக்கிறேன் முக் வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது மமைத்னு அது சுவிசே நான் நினைக்கின்றேன் இன்று ஒரு விசேடமான தினமாகும் என்று අපරට ක්‍රීඩාවන් විශල ප්‍රමාණයක් තිබුණොත් கி්‍රිකට් ්‍රීඩාව ඒ අතර සුවිසීසි ්‍රීඩාව බෝට පත්තුලා තිබෙනවා. ම நாட்டிலே பல்பெறு விளையாட்டுகள் காணப்பட்டாலும் கிக்கட் என்பது அதிலே ஒரு பிரதான விசேடமான விளையாட்டாக விளங்ககின்றது. පසුවිගය දසක කීපයක් පුරාවට ශ්‍රී ලංකාව පිළිබඳ ජාතියන්ත්‍රයට ඇතිකරලද ප්‍රවත්ති යහපත් ප්‍රෞත්තිනෙව. கடந்த காலங்களில் பல தசாப்தங்களாக இலங்கைக்கு இலங்கை சார்பாக அல்லது இலங்கை தொடர்பாக சர்வதேச மட்டத்திலே வந்த செய்திகள் நல்ல செய்திகளாக அமையவில்லை திஸ்வசருக யுத்தேக அமிகரி பிரவுத்தி முப்பது வருட யுத்தத்தின் மிகவும் கசப்பான செய்திகள் ஆர்த்திக கடாவெட்டியும் பிடிவந்த பிரவுத்தி பொருளாதாரம் சரிவடைந்தது தொடர்பான செய்திகள் அල්ල සහ දූෂණය විශාල ප්‍රමාණයක වර්ධනයවූ රටක් පිළබඳ ප්‍රවෘත්ති. ලල් මෝසිகள் பெருமමලவு வளர்ந்திருந்த ஒரு நாඩග එවැනි බෝ අයහපත් ප්‍රවෘත්ති අපේ රට පිළිබඳව ජාතියන්ත්‍රයේ ප්‍රකාශයට පත්වනකොට. අவ்වාරණ மிිகவும்වරු කසපාන செய்தகள் සර්වදශ මටතිலே කேட்කුම් போது. අපේ රට පිළිබඳ සුබදාය ප්‍රවෘති නිර්මාණය කරපු දේවල් අතර පදධනමදේ බවට පත්වනේ ක්‍රිට ්‍රීඩ. எமது நாடு தொடர்பான நல்ல செய்திகளாக அமைந்தது இந்த கிரிக்கெட் தொடர்பான செய்திகளாகவே இருந்தது கிரிக்கெட் ஆகவே இந்த கிரிக்கெட் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டு கிரீடாங்கன கணநாவே அதீடாங்கனி தாமத் வெதக அதே போன்று எமது நாட்டிலே பல்வேறு பட்ட விளையாட்டு அரங்குகள் நிர்மாணமாக்கப்பட்டிருந்தாலும் இன்று இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஆரம்ப விழா நிகழ்த்தும் இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிகவும் முக்கியமான ஒரு அரங்கமாக அமையும் ஜனதாவை நிரூபித்த எங்களுக்கு தெரியும் கடந்த தேர்தல்களிலே இந்த வடமாகாண மக்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவுகளை எடுத்தார்கள் லங்காவில் பலமுகத்தாவட்ட ஜாதிக்கு ஆண்டு வாக்கிரகி யாப்பனிய ஜனதா விசுவாசி வரலாட்டில் முதற் தடவையாக ஒரு தேசிய கட்சி தொடர்பாக தேசிய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த வடமாகாண மக்கள் வாக்களித்தார்கள் பெதில ஹிட்டப்பு ஜாத்தியா பிரிந்து இருந்த ஒரு இனம் தேசியம் எக்கினிக்கா செகே நவிஸ்வாசன் திபு ராஜ்யா ஒவ்வொருத்தர் சந்தேகத்தின் பேரில் பார்த்து கொண்டு இருந்த ஒரு ராஜ்யம் இதாமத் அமானுசுக கெட்டும்மலின் சமன்வித்த ஊர் ராஜ்யா மிகவும் மற்ற முருகல் நிலைகள் இருந்த காணப்பட்ட ஒரு அரு நாடு පළමුුවතාවට ජනතාව මැතිවර්ණදී එක තීන්ந்துුවක් ගත්තා. முதத்தடபயாக மக்கள் தேர்தலிலே ஒட்டு மொத்தமாக எல்லாருமே சேந்தொரு முடிபுக்கு வந்தார். ඒ ලංකා තිහාස්සේ උතුර දකුණ නැගනිර එකතු කරන ලද මැතිවර්ණ තිීන්ந்துුවසා ஆண்டுුව. அ இலங்கை வரலாட்டிலே கிழக்கு தெற்கு வடக்கு மேற்கு என்ற எல்லா பகுதி எமேவே ஒன்றுனைைக்கும் ஒரு முடிவாக அமைந்தது. එම ජනතාව අපගේරේ තබුණු ශ්වාසය මතම. அந்த மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையின் பேரில் அப்பட பவரතිබෙන அபயோக விசாலை. எம்மக்கு இருக்கும் பொறுப்பு சவாழ்கள் மிகப் பெரியதாகும்.ஓன் பியவறக் அවෙ தபாාතිබෙනවා දහஸ்ගனம் பியவக் யாமாறமுனியின். அவர்கள் ஒரு அடிய எம்மீது எம்மை நம்பி வைத்திருக்கின்றார்கள் பல ஆயிரம்மடிகள் பயனிப்பதற்கான அந்த நம்பிக்கேோட. ஓ ஒன் அே அவல்பந்தகன்னවා தவත් දිகு கால அත්னுுஹரினற்ற அදහசியின்.

அப்பே அப்பே அல்ல நாங்கள் இறுக்கி பிடித்துக் இந்த கைகளை பிடித்துக் கொண்ட இந்த வடமாக கமன் கொடுத்த ஜனதாவும் சில அடிகள் எம்முடன் பயணித்து இருக்கும் மக்கள்

நாங்கள் ஒவ்வொரு சில நேரங்களிலே பிரிந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நடத்துகிறோம் தைப்பொங்கல் திமல ஜனதாவ சமரணம் தமிழ் மக்கள் தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்றோம் ராமசான் முஸ்லிம் ஜனதாவ சமரணம் முஸ்லிம் மக்கள் ராமசான் விழாவை கொண்டாடுகின்றனர் சிங்கள மக்கள் விசாக் வைபவத்தை கொண்டாடுகின்றனர்

வெற்றி அந்த வெற்றியை நாங்கள் அனைவருக்குமே கொண்டாட முடியும் லோக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை வென்றெடுத்த காலம் என்பது இந்த நாட்டிலே யுத்த சூழல் நடந்த காலம் அந்த காலகட்டத்திலே சில ஆயுத குழுக்கள் இந்த யுத்த சூழலிலே செயல்பட்டார் கேட்டிருக்கின்றேன்

இரண்டாவதாக போட்டு. අප கிரீடாාව මේ ජනතාව එක ැකි බවතමයි මේ பண்ணும் කறන්නේ. விளையாட்டு துரை நூடக மக்களை ஒ சேக்க முடியும் என்று அந்த செய்திதான் எ நூடாக வலங்கப்பட. அසා මේ கிரீடா அங்கனை වැ. அந்த வகைலடுத்துக் கொண்டாலும் இந்த விளையாட்டரங்க மிக முக்கியமானதாகும். ශ්வாස කணවා. நம்பகின்றேன். මේහු கி්‍රீඩ ஆංගයක් නොව இது ஒரு வெருமனே ஒரு விளையாட்டரங்க மட்டுமல்ல. මේ பேරටே සමගිය නිර්මාණය කරගනීම සඳ ොඩ ගන විසේ සවස්ථක්. இது எமது நாட்டிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேடமான சந்தர்ப்பம் அப்படி அநாகதி சுப சிகினை அத்தக்கினோம் நாங்கள் எதிர்கால தொடர்பாக இனிய கனவுகளை கண்டுகொண்டு சிங்கள தமிழ் முஸ்லீம் தருணன் நியோஜனைக்கிற ஜாத்திக கண்டாயமாக சிங்களம் தமிழ் முஸ்லீம் போன்ற அனைத்து இனங்களையும் பிரித்துவம் செய்யும் ஒரு தேசிய அணியொன்று ஓம் கிரீடாங்கனே தரங்கவாதினு கொட்டு அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் போட்டியிடும் போது பெவிலியனுக்கு வாடிவிழா பெவிலியனில் உட்கார்ந்திருந்து சிங்கள திமல முஸ்லிம் ஒக்குமிக்கட்ட ஜாதி கண்ட எம்மனியும் ஒள்வரசன் நகன ராஜ்யம் சிங்களம் தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவருமே பெவிலியனில் இருந்து அந்த விளையாட்டு போட்டி தொடர்பாக அதை வெற்றிக்கொள்ளோனவென்று நாங்கள் அனைவருமே கரகோஷம் இருக்கும் விட்டுக்கொண்டிருக்கும் சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் வரும் ஏ சீனா பியதார்தபோட பத் கரகத்தையும் அந்த கனவை நாங்கள் நெனவாக்கி கொள்ள வேண்டும் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் அකිසි சேත්ම நங்கள் ஒரு පதும் යලපට ුදධක පික්ෂா කරන්නේே மண்டுமுறை, ුදத்தத்தை நாங்கள் යාார் ේதிர் පார். ෝය මගේ පතිපත්த்தி பெரும்பாானவர்கள் தமது கொள்கைகள், தமගේ ක්‍රියயாකාරගம் සකස් කරගනු බන්නේ. தது சேட்பாடுகளை தேரித்து கொள்பද යුද්ධයක් අවත් முහුණதிන්න. යුදத்தம் வந்தால் அதற்கு முக கொடுப்பற்க. අප ප්‍රතිපත්த்தி ක්‍රියාකාරකම් අපි සකස් කගන්නේ. நாங்கள் එமது கொள்கைகளை திட்டமிுவது යුදධයක් ඇති මුවෙන්න. யுத்தமன்று ஏற்படாமல் இருப்பதற்காக. குமக்கு தவஷ பதிபத்திீ. என்ன தேவையான கொள்கைகள் அதற்க. யுදதிக்கவ சூதாானமது. யுத்தமொன்று வந்தால் அதற்குத் தயாராகின்றதா. ුදධக் ඇத்தினோண பතිபீந்து. யுத்தம் வராமல் இருப்பதற்கான கொள்கைகளா. மாட்டுணம் வடாத் இதிரிகாமி வண்ண. நான் நினைக்கின்றேன் மிகவும் முக்கியமான முபோ காானக் ඇத்தினோன ப பத்தி கியாவட்ணகீமா. யுத்தம் உருவாமல் இருப்பதற்கான கொள்கைகளே மிக முக்கியமானதேவே. இந்தர உතුவே සහ දුණே.

சிங்களம் தமிழ் முஸ்லிம் நாங்கள் அனைவருமே சகோதரத்தின் நல்லிணக்கத்துடன் வாழும் அதற்கான ஒரு சிறப்பான ஒரு அடி எடுத்து வைத்திருக்கு அதை மையமாக வைத்து உருவாகும் இந்த விளையாட்டு நகரம் அதற்கு முக்கியமான நிலவாசின்

அதற்காக இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிக ஒரு நல்ல செயற்பாடையா எப்ப நோவி அது கிரீடாவத்துக்கு விசால ஆர்த்திக்க குடனுகினோம் இந்த விளையாட்டுடன் பெரிய ஒரு பொருளாதாரம் தொடர்பு கொண்டிருக்கின்றன ஆகவே விளையாட்டு என்பது ஒரு போட்டி மட்டும்தான் சில அது கிரீடாவை அனு விசால ஆர்த்திக்கு விபோதாவையா இன்று விளையாட்டுத்துறை என்பது பெரிய ஒரு பொருளாதாரத்தோட இணைந்து பின்னி பிணைந்திருக்கின்றது பாண்டா கருத்து மாசிய கதாவதி

ஆனால் சுற்றுலா துறைக்கு ஒரு பிரசித்தி பெற்றோர் ஈடுபடும் நபர்களுக்கு தெரியும் ஆகவே இந்த சிறப்பான ஒரு இடமாக இது அமைய வேண்டுமாக இவ்வாறான திட்டங்கள் மிக முக்கியம் அந்த பக்கத்தில் எடுத்தாலும் இந்த செயற்பாடு என்பது மிக முக்கியமானது மினிசு ஜீவத்தின் ஜீவத்தி மக்கள் வாழும் போது சாப்பாடு அதே போன்ற விடயங்கள் அவர்களின் சிந்தனையிலே மிக முக்கியமான ஒரு விடயம் தான் சந்தோஷம் உளரீதியான அந்த நிம்மதி அது மக்களுடைய மிக முக்கியமான விடயங்கள் மினிசுண்ட கிரியாகாரகம் அவசியம் மக்களுக்கு செயற்பாடுகள் கிரியாக்காரகம் பல்வேறு செயற்பாடுகள் தேவை தமக்கு சத்துவின் தமது தமது சந்தோஷத்துக்காக ரசனைக்காக அதே போன்ற விடயங்கள் வளர்ச்சி பெறாத ஒரு நாடு எமது ஆகவே மக்களுக்கு ஒரு கலாச்சார ரீதியான ஒரு வாழ்க்கை இருக்கு அதில் அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு துறை தான் இந்த விளையாட்டு வடக்கில் மக்களுக்கு அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பித்து விட வேண்டும் விளையாட்டு அரங்க ஆகவே எந்த துறையில இந்த பக்கத்தில் எடுத்து முலப்பு நாங்கள் இன்று ஆரம்பமாக எடுப்பது அப்பே ஜாத்தியம் இந்த தேசியத்தின் ஒரு திருப்பு இருக்கும் இது ஜாதி

சர்வதேச மட்டத்திலான ஒரு போட்டி இந்த விளையாட்டு அரங்கில் நடத்தப்படுமா தப்பிட்டு மிக முக்கியமானது நினைக்கின்றேன் இந்த வைத்தாடி